இன்றைக்கி உங்களுக்கு சூப்பராக கொம்போ ப்ரான் எப்படி ரெடி பண்ணுற வீடியோலேயே காமிக்க போகிறேன். இதே மாதிரி வெஜிடபிள்லாம் கட் பண்ணும். Onion, celery, cashew nut, garlic, carrot எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நான் வச்சுருக்கேன். அப்புறம் இதை ப்ரானை நான் கொஞ்சமாக லென்த்தாக காக்கி இதை ஃப்ரை பண்ண டைம்ல பேண்ட் ஆக மாட்டோம். அதனால இதே மாதிரி லென்த்தாக நான் ப்ரான் பண்ணியிருக்கேன். இதை ஒரு நைஃப்லேயே வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் கொஞ்சம் அஞ்சு ஆறு பீஸ் ப்ரான் எடுத்துகிட்டு இதே மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக சால்ட் போட்டிருக்கு, கொஞ்சமாக சிக்கன் ப்ராத் பவுடர் லைட்டாக டேஸ்ட்காக, கொஞ்சமாக soya sauce, light soya sauce இதை கூட நம்ம டேஸ்ட்காக போட்டிருக்கு. கொஞ்சமாக மைதா மைதா ஃப்ளவர், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், இந்த ரெண்டுமே சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எனக்கு இதே மாதிரி ஆகட்டும். அப்புறம் ஒரு கடாயிலே ஆயிலை போடணும். ஆயில் போட்டு இதை நம்ம ஆக்சுவலி ஆயில் எதுக்கு போடுறோன்னா டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நான் கொஞ்சமாக ஆயில் பண்ணுறேன். பண்ணி இதே மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஸ்லோ ஃப்ளேமில். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குது? கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ எங்கேயே பார்க்குறீங்க கண்டிப்பாக கமெண்ட்லேயே சொல்லு சொல்லுங்கள். நம்ம ப்ரான் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, கிறிஸ்பி ஆயிடுச்சு, நல்லா முறு முறு ஆயிடுச்சு ப்ரானு. சூப்பர் செம்மையாக இருந்துச்சு ப்ரான், செம்மையாக இருக்குது. அப்புறம் இதை ப்ரான் நான் எடுத்துகிட்டு ஒரு பவுல்லே வைக்க போகிறேன். அதே கடையிலே கொஞ்சமாக கார்லிக் அப்புறம் சில்லி ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். Cashew nut cashew nut and chilli ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டையுமே ஃப்ளேவருக்கு தான் பண்ணியிருக்கு. அந்த சில்லிக்கு சில்லி நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா ஃப்ளேவர் வரும், ட்ரை ஃப்ளேவர் வரும். அப்படி கேஷ்நட் அப்படி ப்ரௌன் ஆகட்டும். அப்புறம் நம்ம எல்லாமே வெஜிடபிள்லாம் எல்லாமே மிக்ஸ் வெஜிடபிள் இப்படி எல்லாமே போட்டு நல்லா சாட்டே பண்ணோம். நான் பண்ணுற குக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மற்றபடி இதே மாதிரி தான் ரெடி பண்ணுறேன் கொம்பு சிக்கன். பட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா ஏன்னா நான் ஆக்சுவலி ஸ்பெஷாலிட்டி சைனீஸ் கிச்சனில் வேலை செஞ்சுருக்கேன். அதனாலே நமக்கு கொஞ்சம் ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணு. நிறைய பேர்னா கொம்பு சிக்கன் சொல்லி ஏமாத்துறான். பட் இதை நம்ம authentic kung pao chicken, kung pao prawn, kung pao chicken, kung pao prawn, kung pao fish எல்லாமே நம்ம இதே பேஸ் தான், இதே சாஸ் தான். ஒன்லி சிக்கன்னா சிக்கன், ப்ரான்னா ப்ரான் அந்த மாதிரி போடலாம். மற்றபடி எல்லாமே சேம். நான் சில்லி பேஸ்ட் லைட்டாக ஊற்றிருக்கேன். சில்லி பேஸ்ட் போட்டு நல்லா சாட்டே பண்ணியிருக்கேன். சில்லி பேஸ்ட் சாட்டே பண்ணோன்னா நம்ம கூட சிங்கிங் வினிகர் சொல்லி ஒரு பிளாக் கலர்லேயே ஒரு வினிகர் இருக்குது. நான் வீடியோவில் இப்போ காமிக்க போகிறேன் அந்த சிங்கிங் வினிகர். நான் ஃபஸ்ட்டு சுகர் போட்டு சிக்கன் ப்ரோத் பவுடர், சுகர், கொஞ்சம் சால்ட்டு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் கொஞ்சமாக நம்ம கூட நான் சொன்னாலே சிங்கிங் வினிகர் இருக்குது சொன்னால் அதான் நம்ம டேஸ்ட்டு வேறு லெவல் அந்த டேஸ்ட்டு வரும். இதை நம்ம கும்பு சிக்கனுக்கு இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை போடணும். அப்புறம் தான் ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டு. கொஞ்சம் இதை போட்டோன்னா லைட்டாக புளி புளி வரும். ஆக்சுவலி இதை வினிகர் மாதிரி தான், பட் அந்த வினிகர் ஒயிட் வினிகர் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாதிரி வினிகர் மாதிரி இல்லை, இது இதை வேறு மாதிரி வினிகர். ஸோ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு சிக்கன். இது சாஸு செம்மையாக இருக்குது. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி ப்ரானு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண அப்புறம் நீங்கள் கூட கோரியண்டர் லீஃப் இருக்குன்னா கோரியண்டர் லீஃப் போடலாம், ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாம். பட் உங்களுக்கு சாய்ஸு. பட் நம்ம கூட ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கே, அதனாலே நான் சாப் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் போட போகிறேன். இதே மாதிரி போட்டோன்னா ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸு எவ்வளோ நல்லா கலரில் இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ரெசிபிலாம் யாருமே சொல்ல மாட்டா. நான் தான் உங்களுக்கு ஒரு தமிழ்லேயே வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு ஆக்சுவலி எனக்கு தமிழ் கூட நல்லா பேச தெரியாது. நான் எப்படி தமிழ் பேசுகிறேன் அதை கூட கண்டிப்பாக கமெண்ட்லேயே சொல்லுங்கள். என் ஆக்சுவலி என் ஃப்ராம்னா டார்ஜிலிங். ஸோ நான் சென்னையிலே வந்தேன், எனக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா தமிழ் பேச முடியாது, பட் எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது இதே மாதிரி இதே மாதிரி ப்ரான் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இது ரெடி பண்ண ஒன்லி அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இதே மாதிரி வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோலேயே போடுறேன்.